Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்க உறவுகள் அனைவருக்கும் வெல்லும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள பாசிட்டிவ் வைப்புடன் போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களுடைய தாத்தா சேனாதி பிள்ளை அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு. இந்த நிகழ்வுல மக்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் உங்களுக்காக இந்த நிகழ்வு பரிசாக காணிக்கையாக அளிக்கிறோம்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம். சேனாதி பிள்ளை ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுடைய தாத்தா சேனாதி பிள்ளை அவர்களுடைய ஆத்மா இருக்கா? எஸ் ஏ சந்திரசேகர் ஐயாவுடைய தந்தையாருடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு ஐயா? நீங்க சொல்ல விரும்பும் தகவல் என்ன? நீங்க உங்கள் குடும்பத்தாருக்கும் மக்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் எழுப்பியுள்ள சாய்பாபா ஆலயத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? சாய்பாபாவுடைய அருள் எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு ஆசையில் எழுப்பப்பட்ட அந்த ஒரு ஆலயத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆலயத்தை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உங்களுடைய வம்சம், உங்களுடைய பேரன் அரசியல் களத்தை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய பேரனின் இந்த முதல் அடி எடுத்து வைத்துள்ள அந்த தருணத்தை என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அந்த தருணத்தில் அவருக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? வெற்றி வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் கருதுறீங்களா? உங்களுடைய பேரனுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கருதுறீங்களா? மதிப்புக்குரிய ஐயா, உங்களுடைய வம்சத்திற்கு வெற்றிகள் உண்டு அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா? நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா? வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா? யுக்தன் துலானி பூஜையை பற்றி மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உண்மையிலேயே யுக்தன் துலானி பூஜையால் என்ன பலன்? யுக்தன் துலானி பூஜை பற்றி மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அதனுடைய பலன்கள் என்ன?
அந்த பூஜையை வீட்டில் செய்யலாமா? அந்த பூஜையை வீட்டில் செய்யலாமா? அந்த பூஜை அந்த பூஜை முறைகளை வீட்டில் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா? வீட்டில் செய்யலாமா? இல்லை செய்தால் தவறாகுமா? என்ன கிழமைகளில் அந்த பூஜை செய்தால் நல்லது நடக்கும்? என்ன கிழமைகளில் அந்த பூஜை செய்தால் நல்லது நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கும்? உங்கள் குடும்பத்தாருக்கு எந்த ஒரு தகவலை பரிமாறிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இந்த ஒரு நிகழ்ச்சி வாயிலாக உங்கள் குடும்பத்தார்கிட்ட நீங்கள் சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா? ஆத்ம உலகத்தில் நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா? உங்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது விஷயங்கள் பாக்கி இருக்கா? உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏதாவது பாக்கி இருக்கா?
தீராத நோய் தீராத நோய் தீர எந்த மாதிரி விஷயங்கள், எந்த மாதிரி பூஜைகள் செய்யணும்? நோய் நொடியால் கவலைப்பட்டு இருப்பவர்களுக்கு எந்த மாதிரி மன அமைதியை கொடுக்கும் அந்த பூஜைகள், அது என்ன பூஜை ஐயா? அது என்ன பூஜை அப்படின்னு சொல்ல முடியுமா? யார் அந்த கந்தவர்? கந்தவரா கந்தவருடைய வரலாறு என்ன? யார் அந்த கந்தவர்? உங்களால் சொல்ல முடியுமா ஐயா? கந்தவர் ஐயா யார்? நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி. கந்தவரை பற்றி இவ்வளோ தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. இவ்வளோ தகவலையும் மக்களுக்கு சப்டைட்டிலில் போட்டு சொல்ல முடியாது அப்படின்னாலும் அவர்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டு நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பகிர்ந்து கொடுக்க நான் தயாராக இருக்கேன். கண்டிப்பாக இந்த எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தனி வீடியோவில் நான் பகிர்ந்துக்கிறேன். Thank you so much ஐயா. உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய அன்பிற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இறுதியாக உங்கள் குடும்பத்தாருக்கும் அந்த சாய்பாபா ஆலயத்தில் இருக்கக்கூடிய சாய்பாபாவுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயம் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்ல ஆசைப்படுவீங்க. என்ன விஷயமா இருந்தாலும் இந்த இடம் உங்களுக்கு தருணமாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது உங்கள் மனதில். கண்டிப்பாக நீங்கள் இதை சொல்லணுங்கிறது என்னுடைய ஆசை. எனக்கு பேச்சே வரல அப்படிங்கிறதான் ஒரு நிமிஷம் மெய் செலுத்து போச்சு மக்களே. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம இவ்வளோ நாட்களாக கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போடுறோம் வருஷ கணக்கில். பட் இவ்வளோ லென்த்தாக ஒரு ஆன்சர் வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். நானே இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு இது ஷாக்கிங்காக தான் இருக்குது. பட் பார்ப்போம். உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்கள் உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்கள் உங்களுடன் இருக்காங்களா ஐயா?
Zero.
உங்களுடைய முன்னோர்
Sarueta. Ole.
நன்றி ஐயா, நன்றி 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 நன்றி. நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். நல்லதொரு நிகழ்வுகள், நல்லதொரு விஷயங்கள் எல்லார் வாழ்விலும் மலரட்டும், வெற்றிகள் மலரட்டும், நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கட்டும் சொல்லி இறைவனிடம் வேண்டிப்போம். கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்களே நடக்கும். விஜய் ஐயா குடும்பத்தாருக்கும் ஆகட்டும், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்திற்காகட்டும், எல்லாருக்கும் வெற்றிகள் குமியட்டும். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.